அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், Thendral I A S Academy, Karaikudi. மிக முக்கியமாக இன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற கிளாஸ் வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு two thousand twenty five January first வீக்கில் முதல் நாள் அப்படிங்கிறதுல இருக்கிறோம். ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், போட்டித் தேர்வுகளுக்கு அப்படிங்கிறது வந்து நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி. அது மத்திய அரசு தேர்வுகளாக இருந்தாலும் சரி, மாநில அரசு தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்கு. அந்த அடிப்படையில் நம்முடைய Thendral I A S Academy வெறும் நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறது பேப்பர் ரீடிங் மாத்திரம் இல்லாமல் அக்கார்டிங் டு, ஏன்னா இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட குறிப்பாக ஃபர்ஸ்ட் யூனிட் சயின்ஸில், செகண்ட் யூனிட் அப்படிங்கிறது ஜியாகிரபியில், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபோர்த் யூனிட்டு இந்த பாலிட்டியில், எக்கனாமிக்ஸில், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரிலிம்ஸில், மெயின்ஸில், இன்டர்வியூவில் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான அந்த ஜிகே அப்டேஷன் அப்படிங்கிறத நமக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ காலேஜ் trb படிக்கக்கூடியவங்களுக்கும் அதே போல் ஜிகே அப்டேஷன் சொல்லிட்டாங்க. Twenty five marks current affairs related with G K updation அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு நாளும் படிக்கும்போது, ஸோ இன்னைக்கு ஒரு முதல் நாள், அப்போ இது வரைக்கும் பாஸ்ட் is past. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது தெரியாது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறதுல நம்ம முதல் நாள் அப்படிங்கிற கரண்ட் அஃபேர்ஸில் நீங்கள் என்ன பண்ணால் செப்பரேட்டாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு ஒரு தனி நோட்டு போட்டுக்கணும். அந்த செப்பரேட்டாக கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு ஒரு தனி நோட்டு போட்டுட்டு அதில் நம்ம என்ன சார் பண்ணணும், ரொம்ப முக்கியமாக இன்டர்நேஷ்னல் என்ன இருக்குது, நேஷனல் என்ன இருக்குது, நம்ம ஸ்டேட் என்ன இருக்குது, அப்போ அக்கார்டிங் டு சப்ஜெக்ட் என்ன மாதிரி இருக்குது, அதை ஃபுல்லாக நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கணும். இப்போ முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ் இருக்கா, முக்கியமான அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இருக்கா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ஏதாவது இன்வென்ஷன் அண்ட் டிஸ்கவரிஸ் இருக்கா, புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் இருக்கிறாங்களா, இல்லை ஏதாவது அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா, இல்லை முக்கியமான ஏதாவது ஸ்டேடியம், இல்லை ட்ராஃபி, இல்லை இப்படி இந்த மாதிரி செலக்டிவாக கலெக்டிவாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸில் எந்த மாதிரி இடம்பெற்றிருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில், ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் எந்த மாதிரி இடம்பெற்றிருக்குன்னு பார்த்துட்டு அதை நம்ம வந்து கிளியராக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரை நீங்கள் கண்டிப்பாக முக்கியமாக நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். ஸோ இன்னைக்கு ஜனவரி ஒன்று அப்படிங்கிறது இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் பேப்பர் இல்லை, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய டெய்லிஸில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு போவோம். அதற்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற ஆண்டாக, உங்களுக்கு நல்ல ஒரு பிளஸ்டான இயரா, உங்களை வாழ்க்கையில நீங்க எந்த நோக்கத்திற்காக செயல்படுகிறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக, நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாக, அதே மாதிரி ஆயுள் அப்படிங்கிறது அதாவது நோய் நொடி இல்லாத ஒரு நமக்கு ஒரு ஆண்டாக, குறிப்பாக எந்த சூழல்கள் வந்தாலும் அதை தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஆண்டாக, சர்வைவல் இன் தி ஃபிட்டஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது போல ஒரு தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே அமையட்டும். ஸோ அந்த சூழல்ல ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமா கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னைக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம தமிழகத்துல முதல் இன்னைக்கு முதல் பக்க செய்தியில முதல் தகவல் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஆண்டுதோறும் டிசம்பர்ல திருக்குறள் வாரம் அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்ணப்படுகிறது. ஆண்டுதோறும் டிசம்பர்ல ஆண்டுதோறும் டிசம்பர்ல திருக்குறள் வாரம் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழர்களுக்கான உலக அடையாளமாக திருக்குறள் அமைகிறது. திருவள்ளுவர் தமிழர்களுக்கான உலக அடையாளம், திருக்குறள் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளம், அதனால் கொண்டாடுகிறோம். அப்ப டிசம்பர் மாதத்தை என்ன பண்றாங்க தமிழக அரசு திருக்குறள் அப்படிங்கிற ஒரு வாரமாக, திருக்குறள் வாரம், டிசம்பர்ல திருக்குறள் வாரம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா இது வந்து உலக பொதுமறை, எந்த விதமான சாதி சமயம் மாறா பாராது, மொழி பாராது, எல்லாருக்கும் தேவையான பொது அறக்கருத்துக்களை சொல்லியிருக்கு. ஏன்னா நம்ம தமிழக அரசு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் அப்படிங்கிறது வந்து திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கான சிலை அப்படிங்கிறது கன்னியாகுமரியில அமைச்சிருக்கிறாங்க. விவேகானந்தர் ராக் அதுக்கு அருகாமையில. இப்ப ரீசெண்டாக கூட கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம், கண்ணாடி இலை அதுக்கு அந்த மாதிரி இருக்கிறது பதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று அதிகாரங்கள், சாரி மூன்று அந்தமாக இருக்கக்கூடிய பால், முப்பால் அப்படின்னு சொல்லுவோம், அறம் பொருள் இன்பம். அதுல கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். அந்த முப்பத்தி எட்டு அடி பீடம் அப்படிங்கிறதுல அறத்துப்பால் அதிகாரத்தை குறிக்கிற வகையில முப்பத்தி எட்டு அடி பீடம், அறம் என்ற பீடத்தில் பொருளும் இன்பமுமாக தொண்ணூத்தஞ்சு அதிகாரம் சிலையாக இருக்கிறது. அப்ப ஏழாயிரம் டன்னு எடை கொண்டு இருக்குது, ஏழாயிரம் டன்னு எடை இந்த சிலை. அதே மாதிரி எவ்வளவு கற்கள் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கற்கள் பயன்படுத்திருக்கிறாங்க, த்ரீ சிக்ஸ் எயிட் ஒன். அப்ப தமிழக அரசு என்ன அறிவிச்சிருக்கிறாங்க, அதாவது ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதத்துல திருக்குறள் வாரம் அப்படிங்கிறது அனுசரிக்கப்படும் தமிழகத்துல, அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு உண்டான முதல் பக்க செய்தியில இது சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சார் முதல் பக்க செய்தியில இருக்கு, மணிப்பூர் அப்படிங்கிற வன்முறை, மன்னிப்பு கோரினார் முதல்வர் பிரேம் சிங். அப்ப யாருங்க மணிப்பூர் மாநிலத்தினுடைய முதல்வர் யாரு அப்படின்னு கேட்டா பிரேம் சிங். இவர் பிஜேபியோட ஒரு முதலமைச்சர். அவர் மணிப்பூர் கலவரத்தை குறித்து ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். மணிப்பூர் மணிப்பூர்ல என்ன கலவரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமா போயிட்டு இருக்கு. மணிப்பூர்ல அந்த குகி அப்படிங்கிற மைத்தேயி அப்படிங்கிற ரெண்டு இனங்களுக்கு இடையேன ஒரு சண்டை அப்படிங்கிறது நீண்ட காலமா போயிட்டு இருக்கு. இப்ப மணிப்பூர்ல இருக்கக்கூடிய கேபிட்டல் சிட்டின்னு கேட்டா இம்பால், மணிப்பூரோட முதலமைச்சர்னு கேட்டா பிரேம் சிங். மணிப்பூர் அப்படிங்கிறது எத்தனை அந்த மாதிரி மாவட்டங்களை கொண்டது அப்படின்னு கேட்டா நமக்கு எயிட்டீன். ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுல ரொம்ப முக்கியமா இதுல லோக்சபா சீட்டு வந்து ரெண்டு, ராஜ்யசபா ராஜ்யசபா சீட்டு வந்து ஒண்ணு. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இந்த மாதிரி நீண்ட காலமா போர் இருந்துச்சு, நிறைய கலவரங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ அதுல அந்த கலவரத்திற்காக மன்னிப்பு கேட்டிருக்காரு முதல்வர் பிரேம் சிங். அது இன்னைக்கு முதல் பக்க செய்தியில இருக்கு.
ரைட். அடுத்து வந்து மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, டியூஷன் ஆசிரியருக்கு நூத்தி பதினோரு ஆண்டுகள் சிறை. எங்கங்க மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை? ஏன்னா அண்டர் அந்த ஏஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அண்டர் எயிட்டீன் அப்படிங்கிற மாதிரினா போக்சோ ஆக்ட். இந்த போக்சோ ஆக்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறதுக்காக. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கொண்டு வந்தாங்க இல்லையா போக்சோ ஆக்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருவாண்டரத்துல, அதாவது கேரளா மாநிலத்துல திரு திருவனந்தபுரத்துல டியூஷன் ஆசிரியருக்கு நூத்தி பதினோரு ஆண்டுகள் சிறை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமானது. ஸோ நமக்கு எந்தெந்த ஊர்ல அப்படிங்கிறது. ரைட். அப்புறம் அடுத்து இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒவ்வொரு ஊர்கள்லையும் எப்படி இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் கொண்டாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து இங்க வந்து நிறைய பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மார்கழி வழிபாடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திருப்பாவை, திருவெம்பாவை, இது வந்து சைவ இலக்கியம், அது மாதிரி வைணவ இலக்கியம். திருப்பாவைங்கிறது ஆண்டாள் அருளியது, இது வந்து வைணவ இலக்கியத்துல வரக்கூடியது. இன்னைக்கு பாசுரம் பதினேழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திருவெம்பாவை அப்படிங்கிறது மாணிக்க வாசகர் அருளியது. அந்த பன்னிரெண்டு திருமுறைகள் அப்படிங்கிறதுல எட்டாம் திருமுறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, திருவாசகம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இங்க திரு வெம்பாவை அப்படிங்கிறது, திருப்பாவைங்கிறது ஆண்டாள் அருளியது, திருவெம்பாவைங்கிறது மாணிக்க வாசகர் அருளியது. திருப்பாவை அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ஆழ்வார்கள் அருளியது. அதே மாதிரி திருவெம்பாவைங்கிறது அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அருளியது. இது முக்கியமானது கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னைக்கு அது கொடுத்துருக்குறாங்க. ரைட். அடுத்து என்ன சார் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல வேற முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். எப்படி படிக்கணும்னு சொல்லித்தரேன். ஒரு பேப்பரை எப்படி படிக்கணும், எல்லாத்தையும் படிச்சுட்டு கூடாது. இப்ப சிஎஸ்ஐஆர் நெட்டு தேர்வு விண்ணப்பிக்க கூடுதல் அவகாசம். யாரெல்லாம் வந்து ஸோ நீங்க மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கீங்களோ சிஎஸ்ஐஆர் நெட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் எழுதலாம். ஸோ கல்லூரியில பேராசிரியராக விரும்பக்கூடியவங்க, சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்க சிஎஸ்ஐஆர். ஏன்னா சிஎஸ்ஐஆருக்கு இன்னைக்கு இந்திய அளவுல ஹெட்டா இருக்கிறதே நம்ம சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சார்ந்த மேம் தான் இருக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சிஎஸ்ஐஆர் சிக்ரி நம்ம காரைக்குடியில தான் இருக்கு. ஸோ நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி தற்போது எங்கு நடைபெற்று கொண்டு இருக்கிறது கேட்பாங்க. நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி இப்போ சென்னையில நடந்துட்டு இருக்கு, ஒய்எம்சியில நடந்துட்டு இருக்கு. ஸோ இது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல பேப்பர்ல கொடுத்துருக்குறாங்க. ஓகே. ஸோ அடுத்து டிஎன்பிஎஸ்சியில மட்டும் இந்த அரசு பணிகள்ல ஒரு ஆண்டுல எவ்வளவு பேரு இந்த கவர்மெண்ட் ஜாப் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா பத்தாயிரத்தி எழுநூத்தி ஒரு பேருக்கு, ten thousand seven hundred and one. So applicants, அப்ளிகன்ஸ்ன்றதை விட ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு விண்ணப்பம், அதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே. ஸோ அடுத்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. எப்பவுமே போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடியவங்க இந்த எடிட்டோரியல் பார்ட் அப்படிங்கிறத நல்ல கவனம் எடுத்து படிங்க. ஒரு மூணு எடிட்டோரியல் இருக்கும் தினமணியை பொறுத்தவரை, ஹிந்துனாலும் ஒரு ரெண்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடிட்டோரியல் பார்ட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இங்க என்ன சொல்லியிருக்கிறார், முனைவர் வைகை செல்வன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். விளிம்பு நிலை மக்களின் கனவு நாயகன் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து எழுதியிருக்கிறாங்க. அண்ணா அண்ணல் அம்பேத்கர் ஒரு சில சாதிகளுக்கு மட்டும்தான் தலைவரா? ஜாதிகள் கடந்த, மதங்கள் கடந்த, மாசற்ற மனித நேயத்திற்கான தலைவராகவே அவர் கருதப்பட வேண்டும் அப்படின்னு இந்த தலையங்கத்துல கட்டுரையில எழுதியிருக்கிறார். அம்பேத்கரை பத்தி எழுதியிருக்கிறாரு. ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பின் சிற்பி.
இந்திய அரசமைப்பினுடைய டிராஃப்டிங் கமிட்டியோட chairman. Reserve Bank of India உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர். ஏன்னா அவருடைய ஆய்வு கட்டுரை the problems of Indian rupee and their solution அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை போகலாம். பெண்களுக்கு மெட்டர்னிட்டி ரிலீஃப், இந்த இண்டஸ்ட்ரி வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். He is number one scholar in the world அப்படிங்கிற இன்ன வரைக்கும் நம்ம ஒரு இந்தியர் இருக்கிறார் அப்படிங்கிறது நல்ல விஷயம். அவர் வந்து சாதிய கண்ணோட்டத்தோட ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம சுருக்கிடக்கூடாது. ஸோ மணிப்பூர் வன்முறை, மன்னிப்பு கோரினார் முதல்வர் பிரேன் சிங் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்து ஜனவரியில நூறாவது ராக்கெட் ஏவப்படும் அப்படின்னு சொல்லி நம்முடைய இஸ்ரோவோட தலைவர் சோம்நாத் அவர்கள் தகவல் தெரிவிச்சிருக்கிறார். ஜனவரி மாதத்துல நூறாவது ராக்கெட் வந்து லான்ச் பண்ணப்படும். ராக்கெட் லான்ச் அப்படின்னாவே இந்த சதீஷ் தவான் ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திர பிரதேசத்துலேருந்து ஏவப்படும். அதே மாதிரி ஒடிசால இருந்து ஏவப்படும். நமக்கு வந்து இஸ்ரோவோட கேபிட்டல் அப்படிங்கிறது ஹெட் குவார்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பெங்களூர்ல தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் முக்கியமானது. நூறாவது ராக்கெட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து பிஎஸ்எல்விசி சிக்ஸ்டி சிக்ஸ்டி அதுல இருந்து இந்த மாதிரி பிஎஸ்எல்வி சிக்ஸ்டி வந்து தொண்ணூத்தொன்பது, அடுத்து நூறாவது ராக்கெட் அப்படிங்கிறது வந்து இந்த ஜனவரியில ஏவிடுவாங்க அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏவுதல் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. அடுத்துங்க, அடுத்து இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப முக்கியமானது வயநாடு நிலச்சரிவு. இந்த வயநாடு நிலச்சரிவு அப்படிங்கிறது நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதை ஒரு பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேரளா அரசு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இது சொல்லணும்னு இருந்தேன். ஓகே, அடுத்து என்ன சார் இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்சலைட்டுகள். இந்த நக்சலைட்டுகள்னு சொன்னாவே சத்தீஸ்கர், அந்த மாநிலத்தில் தான் நக்சலைட்டுகள். அப்போ சத்தீஸ்கர் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவினுடைய இருபத்தி ஆறாவது மாநிலம், மத்திய பிரதேசத்திலிருந்து பிரிஞ்சு. ஸோ சத்தீஸ்கர் அப்படின்னு சொன்னாவே நீங்கள் முக்கியமாக அந்த ராய்ப்பூர் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஸோ அதோடது வேற இன்னைக்கு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸில் வேற என்ன சொல்லியிருக்காங்க, வைசாலி அவங்க வந்து காலிறுதிக்கு வந்து தகுதியாக இருக்கிறாங்களா. இதுல உலக பிளிட்ஸ் செஸ் வேர்ல்டு அந்த பிளிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி test, FIDE world rapid blitz championship twenty twenty four, அதில் வைசாலி அப்படிங்கிறவங்க, வைசாலின்றவங்களுக்கு தெரியும். ஸோ பிரக்யானந்த், பிரக்யானந்தோட சிஸ்டர் தான் வைசாலி. ஏற்கனவே அவங்க பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், I think so. So அதை நீங்கள் நல்லா செக் பண்ணிங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம வந்து விளையாட்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். பிரிட்டன் அரசர் சார்லஸோட புத்தாண்டு விருது முப்பது இந்திய வம்சாவளியினர் தேர்வு. புத்தாண்டு விருது அதுக்கு வந்து நம்ம இந்திய வம்சாவளியினர் ஒரு முப்பது பேர் தேர்வு பெற்றிருக்கிறாங்களா, அதுவும் முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. காசாவிலிருந்து நாற்பத்தஞ்சு நோயாளிகள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு, அதாவது யூஏஇக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கும் காசா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹமாஸ் படைக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு பாலஸ்தீன்ல. உங்க நீண்ட நீண்ட காலமாக அது போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஓகே, இதாங்க இன்னைக்கு உண்டான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். இன்னைக்கு நான் கொஞ்சம் டைம் லேட் ஆனதுனால குயிக் அண்ட் குயிக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வேகமாக சொல்லி விட்டுருக்கேன். நம்ம தினந்தோறும் நைன் தேர்ட்டிக்கு நம்மளுடைய அகாடமியில் எப்பவும் போல வித் ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ஷனோட நிறைய ஜிகே அப்டேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இன்னைக்கு நான் ஆக்சுவலாக வந்து டென் லெவன் டென்னுக்கு நம்ம பிளான் பண்ணோம். பட் என்கொயரிஸ் நிறைய வந்துட்டு இருந்தனால என்னால் டைம் கொடுக்க முடியல. என்ன பார்க்கணும்னு வந்துட்டாங்க. ஸோ அதனால் டைம் கொடுக்க முடியல. அதனால் நம்ம வந்து இப்போ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிரயாக்ராஜ், இந்த பிரயாக்ராஜ் இந்த பிரயாக்ராஜ் அப்படிங்கிறதுல கும்பமேளா அப்படிங்கிறது நடக்க இருக்குது உத்தரப்பிரதேசத்தில். பிரயாக்ராஜ் ஏன்னா அலகாபாத், பழைய அலகாபாத். ஸோ அந்த அந்த நகரம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் கூடுதலாக மழை பெஞ்சிருக்கான். போன இயல்பை விட இருபத்தி எட்டு சதவீதம் மழை அதிகமாக பெஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் இதுதான் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸாக இருக்குது. ஸோ ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமாக, அதாவது யாரெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒர்க் பண்ணுறாங்களோ, முயற்சியோட பயிற்சியோட ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கிறார்களோ, உழைப்பை அதுக்கு வந்து உருவாக்குகிறார்களோ அவங்களுக்கு நிச்சயமான வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்கள் எண்ணியபடி வெற்றி கிடைக்க, நம்ம இலக்கு நிறைவேற Thendral I A S அகாடமியின் சார்பாகவும் உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். So thank you so much. God bless you. இந்த be a salt to the earth. இந்த பூமிக்கு வந்து நம்ம உப்பாக இருப்போம், இந்த உலகத்திற்கு வந்து நம்ம வெளிச்சமாக இருப்போம். இயன்றதை இயலாதவர்களுக்கு செய்வோம், முடிந்த அளவு இயன்றதை இயலாதவர்களுக்கு செய்வோம். நிச்சயமாக நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். Thank you so much. God bless you.